பிரதமர் சொல்றதே கேவலம், வெட்கக்கேடு.
ஃபர்ஸ்ட் மெடிடேஷன்னா என்னன்னு எதிர்கட்சி அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசினா நல்லா இருக்கும்.
நேற்று ஒரு ட்ரெஸ்ஸில், இன்றைக்கி ஒரு ட்ரெஸ்ஸில் உட்காந்து இது பண்ணிகிட்டு இருக்காரு.
இளிச்சவாயன் தமிழ்நாட்டில் தான் இருக்கான்னு நினச்சி வந்திருக்காரு. ஆனால் தமிழன் இளிச்சவாயன் கிடையாது. தமிழர்கள் எல்லாருமே உட்கார வச்சு அடிப்பாங்க.
ஒன்று பாக்ஸ் மாற்றுறதுக்கு ஏதோ ஒரு ஐடியா பண்ணியிருப்பாங்க. அதான்
ஆன்மீக சுற்றுலான்றது அவர் இப்போ மட்டும் இல்லையே, எலெக்ஷனை காரணமாக வச்சு வரல.
மைண்டெல்லாம் வந்து சாந்தப்படுத்திட்டு இருக்காரு.
பூரா அடாவடி, கேவலம், இழிச்சவாய்த்தனம், இந்த மாதிரி கேப்பாரித்தனம் தான் பண்ணுறாங்க. இது வந்து சும்மா நாடகம் சார், வேற ஒன்றும் இல்லை.
அவர் வந்து உட்காந்ததுனால என்ன, இருக்கிற கஷ்டத்தில் சோத்துக்கு அலையிறானோ இல்லை வேலை இல்லாமல் அலையிறானுங்க.
அது விவேகானந்தர் பேரை சொல்லி இந்த தடவை ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறார் சார்.
மீடி மோடி வந்தால் நம்ம மூடின்னு போக வேண்டியதுதான்.
இவன் எச்சக்கலை வேலை செஞ்சு மோடி எங்கே சார் ஜெயிக்க போகிறான்? எவ்வளோ நாளைக்கு ஜெயிப்பான்?
கோல்மால் பண்ணால் வருவார், நியாயமாக பண்ணாருனாக்கா காங்கிரஸ் தான் வரும்.
ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் பொறுத்துருங்க. அடி உழ போகுது, சிமத்தியான அடி உழ போகுது, அவ்வளோதான்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
Modi அவர்கள் இன்னைக்கு கன்னியாகுமரி வந்திருக்காரு தியானத்துக்காகன்னு சொல்றாங்க, இது எப்படி பாக்குறீங்க?
பிரதமர் சொல்றதே கேவலம், வெட்கக்கேடு.
ஃபர்ஸ்ட் மெடிடேஷன்னா என்னன்னு எதிர்கட்சி அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பேசினா நல்லா இருக்கும்.
அங்கே ஏதோ நடந்துட்டு இருக்குது. அதாவது வட மாநிலத்தில் இவர் வந்து ஒன்று பாக்ஸ் மாற்றுறதுக்கு ஏதோ ஒரு ஐடியா பண்ணியிருப்பாங்க. அதனால மோடி அப்போல்லாம் அங்கே தான் உட்காந்துக்கிறாரு, எங்கே கன்னியாகுமரியில் இருக்கிறார். அவர் எப்படி மாற்றுவார்? அவர் சொன்ன ஆளுங்கெல்லாம் அங்கே இருக்கிறாங்க.
ஆன்மீக சுற்றுலான்றது அவர் இப்போ மட்டும் இல்லையே, எலெக்ஷனை காரணமாக வச்சு வரல, ரெகுலராகவே பண்ணிட்டு தானே இருக்காங்க. எங்கெங்கே போகணுமோ எல்லாமே இதை வந்து ஒரு காரணமாக சொல்கிறாங்க.
பயந்து நடுங்கி தான் அங்கே வந்திருக்காரு. ஒரு மாதம் இன்னும் அந்த இராணுவ மந்திரியை நீடித்ததுனால நாம் அதுலேருந்து ஏதாவது பண்ண முடியுமா, திருட்டுத்தனம் பண்ண முடியுமான்னு பார்க்குறதுக்கு தான் வந்து உட்காந்துருக்காரு. ஆனால் எதையும் உருவாக்க தெரியாது. தமிழ்நாடு அதாவது வந்து எங்கேயாவது முதல்ல பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு போயிட்டார். இப்போ இளிச்சவாயன் தமிழ்நாட்டில் தான் இருக்கான்னு நினச்சி வந்திருக்காரு. ஆனால் தமிழன் இளிச்சவாயன் கிடையாது. தமிழர்கள் எல்லாருமே உட்கார வச்சு அடிப்பாங்க. அவர் வெளியே வரும்போது என்ன பாடுபட போகிறாருன்னு யாருக்கும் தெரியும்.
இது வந்து ஒரு அரசியல் உள்நோக்கத்தை தான். இது வந்து மக்கள் வந்து பப்ளிசிட்டி, இது லாஸ்ட் கிட்ட தேர்தலெல்லாம் இருக்குல்ல, அது வந்து லாஸ்ட் டைம் பண்ணி இப்போ இது பப்ளிசிட்டி பண்ணுறாரு.
உள்ளே ஏதாவது சதி வேலை செஞ்சிட போகிறார் சார். அது வேறு பெரிய முக்கியமாக பார்க்கணும். பாதுகாப்பு இருக்கிறவங்க வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டாக இருக்கணும். அவன் வேறு யாரையாவது வச்சு உள்ளே ஏதாவது பண்ணிக்கிட்டு ஏதாவது செஞ்சிட போகிறாரு நரேந்திர மோடி. அந்த மாதிரி தீய செயல்களில் இறங்குற ஆள் தான். காவியை உடுத்துக்கிட்டு ஒரு காரியமும் பண்ண தெரியல, எப்படியாவது பதவியில் உட்காந்துருக்கணும், பவர்லேயே உட்காந்துருக்கணும்னு நினச்சிட்டு இருக்காப்புல. இப்படிப்பட்ட பரதீசிகளை கொண்டு உட்கார வச்சுட்டு நாட்டு மக்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் எப்போ வரும்? ஜூன் 4ஆம் தேதி வரும்ன்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கோம்.
என்ன காரணம்னாக்கா அங்கே வெயில் ஜாஸ்தி, இங்கே வெயில் கம்மி, அதனால வந்து உட்காந்துருக்கிறாரு. அதனால் தியானங்கிற பேரில் வந்து உட்காந்து 2 நாள் இது பண்ணிவிட்டு 4ஆம் தேதி நம்ம தான் வரோம், நம்ம தான் வரோம்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஏதோ பண்ணியிருக்கிறாரு, அதனால தான் நம்ம வரோம்னு சொல்வார்.
அதாவது விவேகானந்தர் பேரை சொல்லி இந்த இடம் ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறார் சார். விவேகானந்தர் பேர் வந்து நரேந்திர மோடி இப்போ வந்து ஒரு 10 தொகுதியோ 15 தொகுதியோ தான் வரப்போகுது. கடைசி டென்ட் ஆயிடுச்சு. இது வந்து சும்மா நாடகம் சார், வேறு ஒன்றும் இல்லை. காவிகள் உழைத்து என்றைக்கும் மக்கள் நன்னா இருந்தது கிடையவே கிடையாது. விவேகானந்தர் வந்து மக்களுக்காக உழைக்கிறேன்னு சொல்லிட்டு வரல. அவர் வந்து சாமினா அவ்வளோ பயபக்தியோடு இருந்த சாமியார். இவன் வந்து நாட்டு மக்களுக்கு எல்லாம் நல்லது செய்கிறான்னு சொல்லி அதானி அம்பானிக்கிட்டு இருக்கிற பணமே இவன் பணம்ன்றது சந்தேகம் தான் எங்களுக்கு இருக்குது. அந்த சந்தேகம் தான் எனக்கெல்லாம் வருது. ஏன்னா உழைக்க தெரில, உருவாக்க தெரில, ஏன்னா ஒரு காரியமும் ஒழுங்காக செய்ய தெரில. அவ்வளோ அடாவடி, கேவலம், இழிச்சவாய்த்தனம், இந்த மாதிரி கேப்பாரித்தனம் தான் பண்ணுறானுங்க. bjp என்ற மிகப்பெரிய பொய்யர்கள் நாட்டுக்குள்ளே பல வழியில் இருக்காங்க. அவங்களெல்லாம் முதல்ல ஒரு வழிக்கு கொண்டு வரணும். அது இந்திய தேசிய காங்கிரஸ் வந்த உடனே அந்த பொய்யர்களெல்லாம் முதல்ல பிடிக்கணும்.
அவர் எல்லா இடமும் நிறைய ஆன்மீக சுற்றுலா அது இதெல்லாம் பண்ணுறாரு. ஹிந்துஸ்க்கு, பிராமின்ஸ்க்கு நிறையவே இது பண்ணுறாரு. பட் அந்த அயோத்தி இது பண்ணது எங்களுக்கு ரொம்ப ஃபேவராக தான் இருந்தது. அவர் ரொம்ப சந்தோஷம்.
அயோத்தி ராமர் கோயில் திறப்புலானால இன்னைக்கு வந்து அவருக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அந்த தேர்தல்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது அமையும்னு நம்புகிறேன். ரிசல்ட்டு எல்லாரும் நம்மள மாதிரியே நினைக்க மாட்டாங்க இல்லையா?
ஏய், ஊப்பியில
கிடைச்சா சந்தோஷம்.
இது வந்து ஜனநாயக நாடு, ஓகேங்களா? நான் இப்படி பண்ணணும், இப்படி பண்ணக்கூடாதுன்றது சொல்கிறதுக்கு வந்து யாருக்குமே ரைட்ஸ் இல்லை. இது இவங்களா வந்து பொலிட்டிக்கலாக வந்து அதை வந்து எக்ஸாஜரேட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் அவர் வந்து பண்ணுறதுல இல்லை சொல்கிறதுல எந்த தப்பும் தவறும் இல்லை, தியானம் இல்லை.
இல்ல, யாருமே அவர் தியானம் பண்ணக்கூடாது, மெடிடேஷன் பண்ணக்கூடாது சொல்லல.
அதை வந்து வெளிப்படுத்தணுன்றது வந்து யாருக்குமே இது கிடையாது, ரைட்ஸ் கிடையாது. அது அவரோட இஷ்டம். அது
அவரை கண்காணிக்கிற மாதிரி
அவருக்கு சேஃப்டி வேண்டாமா? அவருக்கு சேஃப்டி வேண்டாமா?
என்ன சேஃப்டி இதுல?
ஆமாம், சேஃப்டி வேணாமா? ஏன்னா எப்போ எந்த நேரத்தில் எது நடக்குன்னு சொல்ல முடியாது இல்லையா?
கூட பாதுகாவலர் இருப்பாங்களா, இருக்க மாட்டாங்களா மேடம்? அதுக்கு கேமரா தான் சேஃப்டியா?
பாதுகாவலர் கூடவே கேமரா ரொம்ப சேஃப்டி.
அவங்களுக்கு வேலை இல்லைன்னு நான் சொல்லுவேன் நான். ஏன்னா அவர் வந்து மெடிடேட் பண்ணுறாருன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 130 இயர்ஸ் முன்னாடி அதே மாதிரி சுவாமி விவேகானந்தாவும் வந்து மெடிடேட் பண்ணியிருக்காரு. ஸோ அது வந்து கோஇன்சிடென்ட்ஸ்ன்னு சொல்லலாம். சாந்தப்படுத்திட்டு இருக்காரு. ஆஸ் it is அவர் வந்து ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணுறாரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம். பட்டு மெடிடேஷன் வந்து வந்து மைண்டை இன்னும் அவரை வந்து நிறைய ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்கும். அவர் வந்து அதை காட்டிக்கிறது இல்லை.
அதாவது நரேந்திர மோடி வந்து நாடகம் நடிக்கிறாரு, பயங்கரமான நாடகம் இது. ஏன்னா இது இப்பத்தில் இல்லை, அவர் வந்தண்டையிலேருந்து நாடகம் தான் நடிச்சிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுக்கு அவர் தமிழ்நாட்டு மக்களை பற்றி என்னென்ன பேசியிருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. இதில் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களை திருடன்னு சொல்லிவிட்டு இப்போ தமிழ்நாட்டிலே வந்து அதிகாரத்தை பயன்படுத்தி அங்கே உட்காந்துருக்காரு. என்ன அது என்ன தியானம்னு சொல்லிட்டு, இந்த தியானம் வந்து தனியாக வந்து பண்ண வேண்டியதானே? இவ்வளோ பேர் ஆள், போட்டோ, கேமரா இதெல்லாம் அவசியமா?
26 கேமரா
இதெல்லாம் அவசியமா? ஒரு பிரதமர் செய்யக்கூடிய காரியமாக தெரியல. அதாவது இந்த நாட்டை குட்டிச்சோராக்கிறதுக்கு வந்த ஒன்றாம் நம்பர் நரேந்திர மோடி குறுப்பு, அதான் கூட்டம், அதாவது திருட்டு கூட்டம். அந்த திருட்டு கூட்டத்தோட எல்லா வெளிச்சமும் தெரிஞ்சு போச்சு, தோக்க போகிறோங்கிறதும் தெரிஞ்சு போச்சு. அதனால இப்படி ஒரு நாடகம் ஆடுறாரு. இந்த நாடகம் எங்கே போய் முடியும்னு தெரியல.
ஃபோக்கஸ் ஃபுல்லாக மீடியா. இப்போ மீடியா என்ன பண்ணுறீங்க?
பப்ளிசிட்டி பண்ணுறீங்க, மோடி தியானம் பண்ணுறாருன்னு. அதனால் வந்து மக்கள் வந்து ஒரு திசை திருப்புற மாதிரி தான் தெரியுது.
எல்லாமே ஒரு சேஃப்டிக்கு. நம்ம சாதா ஒரு வீட்டில் இருக்கும்போது, ஃப்ளாட்டில் இருக்கும்போதே 4 கேமரா வைக்கிறோம். ஒரு சின்ன ஃபங்க்ஷனும் போதே சுற்றி கேமரா வைக்கிறோம். ஒரு சாதாரண மனுஷனுக்கே இப்படி இருக்கும்போது அவருக்கு வைக்கிறதுல தப்பே இல்லையே.
நேற்று ஒரு ட்ரெஸ்ஸில் இன்றைக்கி ஒரு ட்ரெஸ்ஸில் உட்காந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அது வந்து தமிழ்நாட்டில் வந்து யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க.
தேர்தலுங்கிறது வேறு, தியானங்கிறது வேறு, சரிங்களா? இதுக்கு அதுக்கு முடிச்சு போட முடியாது. அதனால் அவர் வர்றது வந்து அது எந்த கோவிலுக்கு வேணால் போகலாம், எது வேணால் பண்ணலாம், எந்த தப்புமே கிடையாது.
நாட்டின் பிரதமர்னா மக்களுக்கானதாக இருக்கணும். அவன் மக்களுக்கு எந்த உதவியுமே செய்யலை அப்படின்னா பிரதமரே கிடையாது. மக்கள் வந்து அங்கங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்வதற்கே வழி இல்லாமல் படித்தவன் என்னென்ன வேலை செய்கிறான். டீ கடை, டிஃபன் கடை, ஏதோ ஒரு கொண்டு போய் நைட்டில் சப்ளை, இது மாதிரி வேலைக்கு போகக்கூடாத நேரத்துலலாம் வேலைக்கு போகிறான். அந்த அளவுக்கு நாட்டை கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கி வச்சிருக்க அவரை போய் எப்படி சார் பிரதமர்னு சொல்லுவீங்க?
மீடி மோடி வந்தால் நம்ம மூடின்னு போக வேண்டியதுதான். மோடி வந்தால் நம்ம மூடிக்கின்னு போக வேண்டியதுதான். எவனோ அர்த்தம் வந்தானாக்கா நம்ம வந்து என்ன அவனுக்கிட்ட என்ன நடக்குதுன்னு எதிர்பார்ப்போடு இருக்கிறோம், அவ்வளோதான். இதுதான் இந்த அரசியல்.
ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் நாங்கள் காத்திருக்கோம். திருப்பியும் அவர் ஆட்சிக்கு வந்து நான் பதவியில் இருப்பேன், இதே அதிகாரத்தை பண்ணுவேன்னு சொன்னால் பொதுமக்கள் பட்டினி கிடக்கிற மக்கள்லாம் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ராஜபட்ச ஓடுற மாதிரி ஓட விடுவாங்க. என்ன ஒரு இடத்துல இருக்க விட மாட்டாங்க, எங்கே அவன் உட்கார்ற இடத்த விட மாட்டாங்க. நாட்டு மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அடிப்பாங்க. இப்போ மணிப்பூருக்கு போக முடியல, பஞ்சாபுக்கு போக முடியல, அப்புறம் வந்து உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கி ஒரு எம்பியை விரட்டி விரட்டி அடிச்சிருக்காங்க. இது மாதிரி நாட்டு மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவர் வந்து இந்த இடம் ஜெயிச்சா கூட சரி, கள்ள ஓட்டு ஜெயித்தாலும் தடுத்தி தடுத்தி அடிப்பாங்க.
40% அவ்வளோதான். அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அவர் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப வெளிநாட்டிலலாம் சொல்லியிருக்கிறாங்க. வெளிநாட்டு நியூஸ் எல்லாம் பார்க்குறோம்ல, எல்லாமே இப்போ பங்கு மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட்டு எல்லாம் கீழே போயிடுச்சு, புரியுதுங்களா? விலைவாசி எல்லாம் ஏறி போச்சு. மாற்றம் வரணும்.
ராமர் கோயில் இருக்கிறதுனால bjp வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. தெரியல, காட்ஸ் கிரேஸ், லக் அவருக்கு இருந்தால் கண்டிப்பாக.
நம்ம வச்சு ஏமாத்துறது தாங்க அரசியல். மக்களை ஏமாத்துறது தான் அரசியல். அதனால் அதிகாரத்தில் உள்ளவங்க இப்படி தான் இருப்பாங்க. அதனால் அதை மாற்றுறதுக்கு முடியாது. மனுஷனாக பார்த்து இவனுங்களா பார்த்து மாறினால ஒழிய எவன் நல்லவன் எவன் கெட்ட எல்லாமே திருட்டு பசங்க தான். 4ஆம் தேதி என்ன நடக்குதோ நடக்கட்டும், அவ்வளோதான்.
அதெல்லாம் சும்மா சார். ஓட்டுக்களாக மாறினா வடக்க வந்திருக்கிற கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஓட்டுக்களாக மாறினா ஒரு bjp 4 சீட்டு கூட வராது, 4 5 கூட வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சுத்தமாக போல்ட் அவுட் ஆகிடும். ஏன்னா நல்ல நல்ல தலைவர்களெல்லாம் உருவாக்கி தந்த தலைவர்களெல்லாம் அவங்களே தோற்றுருக்காங்க. இவன் எச்சக்கலை வேலை செஞ்ச மோடி எங்கே சார் ஜெயிக்க போகிறான்? எவ்வளோ நாளைக்கு ஜெயிப்பான்? ஒரு காலம் அது நடக்காது.
கோல்மால் பண்ணால் வருவார், நியாயமாக பண்ணாருனாக்கா காங்கிரஸ் தான் வரும். அவர் வந்து உக்காந்ததுனால என்ன, இருக்கிற கஷ்டத்தில் 10 வருஷமாக கஷ்டப்பட்டு இருந்தாங்கிறானுங்க. அவன் எவனும் வந்து நிம்மதியாக இல்லை. சோத்துக்கு அலையிறானோ இல்லை வேலை இல்லாமல் அலையிறானுங்க. சோத்துக்கு அலையிறா கூட 4 கோயில் இருக்குது. ஆனால் வேலை இல்லாமல் அலையிறவனுக்கு எத்தனை பேர் சுற்றிக்கிறாங்க. எல்லாம் வெளியூர்லேருந்து வந்து உட்காந்து சுற்றினுக்கிறானுங்க. பார்க்கு, பீச்சு போய் பாருங்கள், அவன் அவன் கூட்டம் கூட்டமாக அலைவானுங்க. இதுதான் நடக்க போகுது. இன்னும் இப்போ அடுத்த நாளுக்கு பிறகு நான் தான் வந்து அவர் தான் உட்காந்தாருன்னா இருக்கிற இந்தியாவில் இருக்கிற பெரும்பாலும் பிச்சைக்காரனாக இருப்பான், அவ்வளோதான்.
அதனால் நான் என்ன சொல்கிறேன், ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் பொறுத்துருங்க. அடி உழ போகுது, சிமத்தியான அடி உழ போகுது, அவ்வளோதான்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.